எனக்கு அப்போ யாரும் இல்லை சார், நீங்கள் ஏதாவது பண்ண முடியுமான்னு. இப்போ மாதிரி ஜிபேலாம் அப்போ கிடையாதுல்ல சார், 2004ல்.
ஆமா.
நான் சென்னையில் இருக்கேம்மா, நீங்கள் திருச்சியில் இருக்கிறீங்க, நான் எப்படி உங்களுக்கு பண உதவி பண்ண முடியும், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூத் நம்பரும் வாங்கிட்டார். பூத் ஓனர்கிட்ட அந்த பொண்ணை கொஞ்சம் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷத்தில் லைனில் வந்து ஆட்டோகிராஃப் படம் ஓடுற தேட்டர் திருச்சியில் சோனா மீனா தேட்டருக்கு நீங்கள் போங்க, மேனேஜர்கிட்ட பணம் கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னா அந்த பூத்து ஓனர்கிட்ட ஆட்டோவில் அனுப்பி விடுங்க அந்த பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வார்டன் நம்பர் கொடுங்க நான் பேசுகிறேன்னு.
ம். அருமை. ம்.
நான் தேட்டருக்கு போகிறதுக்குள்ளே வார்டனுக்கும் ஃபோன் பண்ணி நான் சேரன் பேசுகிறேன், இப்படி ஒரு பொண்ணு ஃபீஸ் கட்டலைன்னா நீங்கள் அனுப்பலாமா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை கொஞ்சம் ஹாஸ்டலில் விடுங்கன்னு சொல்லிட்டார். நான் சோனா மீனா தேட்டருக்கு போகிறேன், கவரில் பணம் கொடுத்தாரு அந்த மேனேஜர். கொடுத்துட்டு சார் உங்களை சாப்பிட வச்சு அனுப்ப சொன்னார் சார். அது என்ன ஒரு மனசு பாருங்க அந்த இடத்துல, பணன்றதை தாண்டி சார் இந்த பொண்ணு இனிமேல் ஹாஸ்டலுக்கு போனாலும் சாப்பாடு இருக்காது, இது எத்தனை மணிக்கு வெளியில வந்துச்சோன்னு தெரில, சாப்பிட வச்சு அனுப்பணும், சார் உங்களை சாப்பிட வச்சு அனுப்ப சொன்னாருன்னு கேன்டீன்ல இருந்த அந்த உணவுலாம் எடுத்து கொடுத்தாங்க சார்.
ப!
அது வந்து எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது.
பெரிய மனசு.
இது நடந்தது 2004ல சார். இப்போ மாதிரி செல்ஃபோன்லாம் அப்போ கிடையாதுல்ல. அப்போ கடிதம் எழுதினேன் நான், ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லி. அதன் பிறகு நான் ஓரளவு நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு 2014ல சேரன் சார் நம்பர் வாங்கிட்டு நான் உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அலுவலகத்துக்கு போய் நன்றி சொன்னேன். நான் சொல்லலைன்னா sumathisriக்கு தான் உதவி செஞ்சோன்றது அவருக்கு தெரிய போகிறது கிடையாது.
கரெக்ட்.
ஆனால் அன்னைக்கு நான் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நான் தெருவில் நின்னப்ப நீங்கள் உடனே யோசிச்சு எப்படி பணம் கொடுத்து உதவி பண்ணலாம், நீங்கள் எனக்கு உதவி பண்ணீங்க சார், இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், நல்ல கணவர், 2 குழந்தைங்க, நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் 2020ல ஒரு ஸ்கூல் ஆனுவல் டேக்கு நாங்கள் 2 பேரும் சீஃப் கெஸ்ட்டாக போனோம் புதுக்கோட்டையில்.
<laughs> அருமை.
அப்போ அவர் சொன்னார், சேரன் சார் சொன்னார், இன்னைக்கு சுமதி, அப்போ வந்து நான் அமெரிக்காலேருந்து வரேன், நானும் சேரன் சாரும் புதுக்கோட்டையில் ஒரு ஸ்கூல் ஆனுவல் டேக்கு சீஃப் கெஸ்ட்டாக போகிறோம். நான் அமெரிக்காலேருந்து ஃப்ளைட் இறங்கி நேராக அந்த ஸ்கூல் ஆனுவல் டேக்கு போகிறேன்.
அருமை.
அப்போ அவர் சொன்னார், டே நான் sumathisriக்கே உதவி செஞ்சவன்டான்னு சொல்கிற இடத்துல இன்னைக்கு sumathisree இருக்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
<laughs> ம்.
என் வாழ்க்கையில் வந்து நான் நிறைய பேருக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன் சார்.
ம்.
ஒருவேளை அன்னைக்கு சேரன் சார் வந்து எனக்கு உதவி பண்ணலைன்னா நான் எங்கே போயிருப்பேன், என்ன பண்ணியிருப்பேன்றது எனக்கு தெரியல.